வணக்கம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மற்றவங்க கிட்ட பேசும்போது ஒரு அச்சம், கூச்ச சுபாவம் அதெல்லாம் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். இவங்களுடைய தோற்றத்தை வைத்து இவங்களுடைய வயதை கணிக்க முடியாது. அதே மாதிரி இவங்க ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிச்சிட்டாங்க அப்படின்னா நிறைய நாள் ஞாபகம் வைத்து கொள்ளக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. யார் இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க தான். இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, அதே மாதிரி இந்த கன்னி ராசிக்காரங்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சரி வாங்க, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். இந்த கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களும், அஸ்தம் 4 பாதங்களும், சித்திரை 1, 2 பாதங்களும் இந்த கன்னி ராசியில் அடங்கும். இந்த ராசியில் புதன் பகவான் உச்சம் பெறுகின்ற ஒரு ராசி அப்படின்னா இந்த கன்னி ராசி தான். புதன் மட்டும்தான் தன்னுடைய ராசியில் ஒன்றான கன்னியிலேயே உச்சம் அடைவார். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க மற்றவர்களை பேச வைத்து ஆழம் பார்ப்பதில் வல்லவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவர்களை வேலை வாங்குவதிலையும் ரொம்ப வல்லவர்களாக இந்த கன்னி ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களை சுற்றி நடக்கும் வெளிச்சத்துக்கு வராத விஷயத்த கூட இவங்க தட்டி கேட்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பிறரிடம் வேலை வாங்குவதிலையும் ரொம்ப வல்லவர்கள். அதே மாதிரி வேலை செய்தாலும் பெரும்பாலும் இவங்க சொந்த தொழில் வைக்க தான் விரும்பக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. பணம் குறைவாக கிடைத்தாலும் மனதுக்கு பிடித்த வேலையை தான் இவங்க பெரும்பாலும் செய்வாங்க. நீண்ட நாட்களாக இவங்களால் ஒரு தொழிலாளியாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி கன்னிராசியில் பிறந்தவங்க ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அதிக கூச்ச சுபாவம் உடையவர்களாக இருப்பாங்க. எப்பவுமே ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. உலக விஷயங்களை தெரிந்து கொள்வதில் அதிக ஆர்வம் உடையவர்களாகவும் அவங்க இருப்பாங்க.
பேச்சிலையும் செயல்லையும் முடிந்தவரை பிறர் மனதை புண்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. குறிப்பாக வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் தங்களை மாற்றி கொள்ளக்கூடியவங்களும் இவங்க தான். இவங்க எளிதில் இவங்களை யாரும் ஏமாத்திர முடியாது. அதே மாதிரி எவ்வளோ அவசரமான காரியமாக இருந்தாலும் சரி, மற்றவங்களுடைய சுக சௌகரியங்களையும் ஆராய்ந்து அதற்கேற்ப செயல்படக்கூடியங்க. இவங்களிடம் நல்ல நடத்தையும் வசீகர தோற்றமும் இவங்கக்கிட்ட இருக்கும். எல்லாவற்றையுமே அறிந்தாலும் அகங்காரம் இவங்கக்கிட்ட அதிகம் இருக்காது. கற்றதை பிறருக்கு சொல்லி தரக்கூடியங்க. அதே மாதிரி பிறரையும் நல்ல வழியில் நடத்தக்கூடியங்க. அதே மாதிரி இந்த கன்னிராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. புரட்டாசி மாதம் கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு உற்சாகமும் ஆற்றலும் நிறைந்த மாதமாக இது அமைந்திருக்கு. கேளிக்கை, பொழுதுபோக்கு சார்ந்த விஷயத்தில் அதிகம் ஆர்வமாக ஈடுபடுவீங்க. இதனால் உங்களுடைய செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் செலவுகளில் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. சில காலமாக இருந்த பொருளாதார பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சரி, இந்த கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, துணிச்சலாக செயல்பட்டு வெற்றியை தேடி தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ள கேதுவும் சூரியனும் இணைந்திருப்பதனால நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். ராகுவின் நண்பர்களுடைய சுய ரூபம் தெரியக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. கூட்டு தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை இப்போ இருக்கும். குரு பகவானின் 5ஆம் பார்வை உங்களுடைய ராசியில் இருப்பதனால எல்லா விதத்துலேயும் நன்மை நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே படிப்படியாக உயரும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள்ளே இருந்த பிரச்சனை கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தடைப்பட்டு வந்த ஒரு வேலையை கூட இந்த டைமு நீங்கள் செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு. புதிய நண்பர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகிறது ரொம்பவும் நல்லது. தொழில் ரகசியங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை மற்றவங்க கிட்ட இந்த டைமு நீங்கள் பகிர்ந்துக்க வேண்டாம். மாதம் முழுவதுமே சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால வருமானம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 23, 28, அக்டோபர் 1, 5, 10, 14 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்குன்னா நன்மை நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. குரு பகவானின் பார்வை வாழ்க்கையில் இருந்த இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், சங்கடங்கள், மன குழப்பம் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய திறமை இப்போ வெளிப்படும். உங்களை அலட்சியமாக பார்த்தவங்க கூட இனி உங்களை மதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். புரட்டாசி மாதம் சிறப்பான மாதம் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய கோரிக்கை இந்த டைமு நிறைவேறும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். சகோதரர் வழியில் இருந்த பிரச்சனை எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி இந்த டைமு உங்களுக்கு தெய்வ அருளும் உங்களுடைய இஷ்ட தெய்வ அருளும் பரிபூரணமாக கிடைக்கிறதுக்கு. அதனால் நிறைய நன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய ராசிநாதன் புதன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால புதிய இடம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கான யோகமும் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். பணவரவு தாராளமாக இருக்கும். இந்த மாதத்தில் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. வேலையை பற்றிய சிந்தனையெல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எப்போதுமே உங்களுக்குள்ளே இருக்கும் ஒரு மன கஷ்டம் கூட இந்த மாதத்தில் குறைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு உந்து சக்தியுமே இந்த டைமு உங்களை பிரச்சனையில் உண்டு பண்ண முடியாது. சாதகமாக சூரிய பகவான் இருக்கிறாரு. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓய்வு, உறக்கம் என்பதை எல்லாம் மறந்து செயல்பட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் நல்ல ஒரு மரியாதை நிறைந்த மாதமாக இது அமைந்திருக்கு. உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். விவசாயிகளுக்கு இது ஒரு அற்புதமான மாதமாக அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 20, 21ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு தொடர்ந்து அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். கன்னி ராசியில் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா இது ஒரு யோகமான மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் நினைத்ததை சாதித்து கொள்ள முடியும். வெளியூர் பயணம் எங்கேயாவது சென்றுட்டு வருவீங்க. அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
மற்றவரால் பாராட்டும் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதுவும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வருமானமும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கணவன் மனைவியிடையே இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானின் பார்வையும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள தடைகள் அனைத்தையும் பொடி பொடியாக்குவார் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு அற்புதமான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. இது வரையிலும் தடைப்பட்ட வேலையெல்லாம் கூட இனி நடைபெறும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய உறவுகள் உங்களை தேடி வருவாங்க. ராகுவால் உங்களுக்கு நன்மை அதிகரிக்க போகுது. புதிய நட்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி புதிய நட்புக்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகுங்க. அதே மாதிரி குடும்ப விஷயங்களையோ தொழில் ரகசியங்களையோ அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். அதே மாதிரி புதிதாக ஏதாவது தொழில் தொடங்கலாம் அப்படின்னா கொஞ்சம் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி வழக்கமான வேலையே உங்களுக்கு லாபத்தை உண்டாக்கும் என்பதனால புதிய வேலையில் கொஞ்சம் கவனத்தை இந்த டைமு செலுத்தாத இருக்கிறது நல்லது. ஏன்னா புதிதாக ஏதாவது ஆரம்பித்து அது சின்ன பிரச்சனையை உண்டு பண்ணிடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்ககிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 22ஆம் தேதி சந்திராஷ்டமம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு பெருமாளை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.